வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மறுநாள் காலை விடிந்தது. ராஜி முதலில் எழுந்து கொண்டாள். எழுந்து சரவணனின் முகத்தை பார்த்தவள் அவனின் தலைமுடியை கோதிவிட்டு நெற்றியில் முத்தமிட்டாள். உங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுக்கணும், நீங்கள் நல்லா சாப்பிடணும், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு கொடுப்பேன், எப்படியாவது சமையலை கற்றுக்குவேன். இவருக்கு இப்போ எப்படியாவது டிஃபன் பண்ணி வச்சிடணும், லேட்டாச்சுன்னா கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுவார், மதியம்தான் அக்கா வீட்டுக்கு போகிறோமே என்று நினைத்து கொண்டு கட்டிலை விட்டு எழுந்து குளித்துவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்தாள் ராஜி. வீட்டில் இருந்த ரவையை எடுத்து உப்மா செய்தாள் அவள். அதுதான் அவள் செய்த முதல் காலை உணவு. கொஞ்ச நேரத்தில் சரவணனும் எழுந்து வந்தான். என்னடி, என்ன பண்ணிட்டு இருக்க, காலையிலேயே பாத்திரத்தை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்க என்றான் சரவணன். உங்களுக்கு டிஃபன் பண்ணிட்டு இருக்கேங்க என்றாள் ராஜி. அப்படியா, சூப்பர் குட்டிமா, என்ன பண்ணியிருக்க என்று கேட்டான். உப்மா செஞ்சிருக்கேங்க என்றாள் ராஜி. உப்மாவா என்றான் சரவணன். எங்க உங்களுக்கு உப்மா பிடிக்காதா என்றாள் ராஜி. பிடிக்கும் ராஜி, சாப்பிட்டுக்கிறேன் என்றான் சரவணன். சரி, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க என்று சொன்னாள் அவள். அவனும் குளிக்க சென்று விட்டான். குளித்து முடித்து ரெடியாகி வெளியே வந்தவன் சாப்பிடுவதற்கு வந்தமர்ந்தான். இருவரும் உப்மாவை சாப்பிட்டார்கள். ரொம்ப மோசம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ செய்து வைத்திருந்தாள் ராஜி. என்னங்க, நிஜமா உங்களுக்கு உப்புமா பிடிக்குமா பிடிக்காதா என்றாள் அவள். சொன்னா நீ கோபப்பட மாட்டியே என்றான் அவன். சொல்லுங்க என்றாள் அவள். எனக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடுனா அது உப்புமா மட்டும்தாண்டி. உப்புமாவை சின்ன வயசுலேருந்து நிறைய விரும்பி சாப்பிட்ருக்கேன். அதை அடிக்கடி தொடர்ந்து சாப்பிட்டதுனால அது பிடிக்காமையே போயிடுச்சு என்றான் சரவணன். அப்படியா, சாரிங்க. ஏங்க, அப்போது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் கிடைச்சி அதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருந்தால் சீக்கிரம் அது மேலே நமக்கு வெறுப்பு வந்துடுமாங்க என்றாள் அவள். எதுக்கு அப்படி கேட்குற ராஜி என்றான் சரவணன். இல்லை, சின்ன வயசுலேருந்து அதிகமாக உப்புமா தான் சாப்பிட்ருக்கேன்னு சொல்கிறீங்க, அதிகம் சாப்பிட்டதுனால பிடிக்காம போயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இப்போ நீங்கள் என் கூட சந்தோஷமாக இருக்கீங்க. ஒருவேளை காலப்போக்கில் என்னையும் வெறுத்து போயிடுமேங்கிற பயத்தில் தாங்க கேட்குறேன் என்றாள் ராஜி. ஓ, அதுக்காக கேட்குறியா ராஜி? ஆமாம் ராஜி, திகட்ட திகட்ட சாப்பிட்டா எதுவும் பிடிக்காம தான் போயிடும். மேபி உன்னைய பிடிக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குந்தான். நீ கேட்டது சரிதான் என்றான் சரவணன். ராஜியின் முகம் மாறி ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டாள். என்ன சொல்றீங்க, என்னை விட்டுடுவீங்களா? மறுபடியும் நான் அனாதை ஆகிடுவேனா என்றாள் ராஜி. அடி பைத்தியக்காரி, சாப்பாடு நீயும் ஒன்னா? நீ என் மனைவி குட்டிமா. சாப்பாடு நாக்குக்கு மட்டும்தான் ருசி தரும். அதை நான் அதிகமாக சாப்பிட்டதுனால திகட்டிடுச்சு. நீ ரத்தமும் சதையுமா என் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, என்னோட சுக துக்கங்களில் பங்கெடுத்துக்கிற என்னோட மனைவி.
எப்படி அந்த உறவு வெறுக்கும்? பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது ரொம்ப திங்க் பண்ணாத, புரியுதா என்றான். சாப்பாட்டை சாப்பிட சாப்பிட திகட்டி போய் வெறுத்து தான் போயிடும். ஆனால் உன்னை சாப்பிட சாப்பிட அன்பும் காதலும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். புரியுதாடி என் மக்கு பொண்டாட்டி? இப்போ கூட உப்புமாக்கு பதிலாக உன்னை சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும் என்றான் சரவணன். நீங்கள் ரொம்ப மோசம், என்னை நேத்திலேருந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கீங்க, சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு என்றாள் ராஜி. உன்னைய நான் ரொம்ப புத்திசாலி பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கேன் குட்டிமா. நீ என்னடானா இவ்வளவு குழந்தையா அப்பாவியா இருக்க. இந்த வாழ்க்கையில் என்னையவே வெறுக்கிற தருணம் கூட வரலாம், ஆனால் ஒருபோதும் உன்னைய வெறுக்கிற தருணம் என் வாழ்க்கையில் வரவே வராது, வரவும் கூடாது, வரவும் விட மாட்டேன். அதனால் நீ எதையும் நினச்சும் கவலைப்படாத. வெறும் களவியலுக்காக மட்டும் நான் உன் கையை பிடிக்கலை, காதலோட சேர்த்து தான் பிடிச்சிருக்கேன். கடைசி வரைக்கும் இல்லை, என்னோட வாழ்நாளோட கடைசி நாள் வரைக்கும் நான் பிடிச்ச உன் கையை விடுறதா இல்லை, விடவும் மாட்டேன். இப்படியெல்லாம் கண்டதை யோசித்து மண்டையை போட்டு குழப்பிக்காத. இப்போ விருந்துக்கு நம்மளை ரோஜா வீட்டில் அவங்க வர சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம இப்போ அங்கே போகலாம். இப்போது ரோஜாவும் மனோஜும் எப்படி இங்கே வந்துடுவாங்களா, இல்லை நம்ம தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகிறதா? ஒன்றும் தெரியலையே என்றான் சரவணன். நேத்தே ரோஜா சொல்லிட்டு தான் போனான், நம்மளை நேராக யமுனா வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க சரோ என்றாள் ராஜி. அதுவும் நல்லது தான், நம்மளும் நேராக அங்கேயே போயிடலாம். அவங்க அப்படியே வந்துட்டாலும் ஓகே தான். சரி சரி கிளம்பு என்று எல்லாத்தையும் எடுத்து வைத்துவிட்டு கதவை தாளிட்டு யமுனாவின் வீட்டிற்கு கிளம்பினார்கள் இருவரும். எங்க போகிற வழியில் ஸ்வீட் பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு போகணுங்க, முதல் தடவையாக அவங்க வீட்டுக்கு போகிறோம் என்றாள் ராஜி. கண்டிப்பாக ராஜி என்று சொல்லிவிட்டு ஒரு ஸ்வீட் கடையில் காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு தேவையான அனைத்து ஸ்வீட் பலகாரம் பழங்கள் அனைத்தையும் வாங்கிய பிறகு அங்கிருந்து யமுனா வீட்டிற்கு புறப்பட்டனர். அவர்கள் அங்கு செல்வதற்கு முன்னவே ரோஜா, மனோஜ் மற்றும் தர்மராஜ் மூவரும் அங்கே சென்று விட்டனர். இவர்கள் போகும்போது அவர்கள் அங்கே அமர்ந்து பேசி கொண்டிருந்தனர். அடடே வாங்க வாங்க புது பொண்ணு மாப்பிள்ளை, ஏன் இவ்வளவு நேரம் என்றாள் யமுனா. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா என்றாள் ராஜி. பரவாயில்ல, வாங்க வாங்க, ரெண்டு பேரும் உள்ளே வந்து உட்காருங்க என்று அழைத்து கொண்டு சென்றாள். அங்கு அனைவரும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தனர். இவர்களை பார்த்தவுடன் அடடே வாங்க என்று அனைவரும் வரவேற்றனர். வாடா புது மாப்பிள்ளை, என்ன லேட்டாக தூங்கி எழுந்தியோ என்றான் மனோஜ் கிண்டலாக. ஆமாண்டா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்றான் சரவணன். வாடி ராஜி என்றாள் ரோஜா. என்னடி சீக்கிரமாக வந்துட்டீங்களா என்று ராஜி கேட்க, இல்லடி இப்போதான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு என்றாள் ரோஜா.
ரெண்டு பேருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாள் கங்கா. இதோ இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடும், சாப்பிடலாம், உட்கார்ந்து பேசிட்டு இருங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். அவளை தொடர்ந்து பின்னாடியே ராஜியும் சென்றாள். அக்கா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலைன்னா நீங்கள் சமைக்கும்போது நானும் இங்கே நின்று பார்க்கட்டா? எனக்கு சமைக்கவே தெரியலை. பாவம் அவர் எனக்கு நல்லா சமைக்க தெரியும்னு நினச்சிட்டு இருந்துருப்பார் போல். உப்புமா கூட சரியாக செய்ய தெரியலக்கா. இங்கே இருந்து நான் உங்கள் சமையலை பார்த்து கற்றுக்கவா என்றாள் ராஜி. அதனால் என்ன அதனால் என்ன நில்லு, ஆனால் அனல்லையே நிற்கணுமே. ஒன்று செய், உனக்கு ஒரு நோட்டு பேனா தரேன், அதில் எழுதிக்கோ. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சும்மா தானே இருப்போம், எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு போ, அதை பார்த்து செய், உனக்கே பழகிடும் என்றாள் கங்கா. அதுவும் நல்ல ஐடியா தான். சரிக்கா, நீங்கள் சமைங்க, நான் வெளியில் இருக்கேன். நீங்கள் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன சமையலெல்லாம் சொல்லுங்கள், நான் எழுதிட்டு போகிறேன் என்றாள் அவள். சரிம்மா, போய் உட்காரு, சரவணன் தம்பிக்கிட்ட பேசிக்கிட்டு என்றாள் கங்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றாள் ராஜி. எப்படி போயிட்டுருக்கு கல்யாண வாழ்க்கை என்றாள் யமுனா. அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்குக்கா என்றாள் ராஜி. ஆனால் எப்போதும் போல பழைய மாதிரி கலகலப்பு யமுனாவின் முகத்தில் இல்லை. அவளை நோட் பண்ணி கொண்டிருந்தாள் ரோஜா. யமுனா வெளியில் வந்தாள். பின்னாடியே ரோஜாவும் வந்தாள். அக்கா, நீ நல்லா இருக்கியா? உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்றாள். எனக்கு என்னடி பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் அப்படி கேட்குற என்றாள் யமுனா. இல்லைக்கா, நீ நல்லா இல்லை. நீ இப்போ மட்டும் இல்லை, அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ கூட நீ நல்லா இல்லை. நீ பேசுகிற சிரிக்கிற அதெல்லாம் ஓகே, ஆனால் உன் முகத்தில் ஒரு வாட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குக்கா. அது எதனால் என்னன்னு தான் நான் தெரிஞ்சுக்கலாமா? உனக்கும் வீராவுக்கும் ஏதாவது பிரச்சனையாக்கா? அவர்கிட்டயும் நீ முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிற, என்னாச்சுக்கா என்றாள் ரோஜா. ரோஜா, நீ விருந்துக்கு வந்திருக்க, சந்தோஷமாக பேசிட்டுடி, கண்டதை போட்டு மனசை குழப்பிக்காத. எனக்கு என்ன கஷ்டம், நான் நல்லா தானே இருக்கேன். பாரு, இப்போ உனக்காக நான் தான் ஓடி ஓடி சமைக்கிறேன். சந்தோஷமாக இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். என்னைய பார்த்தா இப்போ உனக்கு சோகமாக இருக்க மாதிரியா தெரியுது என்றாள் யமுனா. சோகமாக இருக்கிற மாதிரியே தெரியலக்கா, சோகமாக தான் இருக்கிற, ஆனால் அதை என்கிட்ட மறைக்கிற, அதுதான் ஏன்னு தெரியலை. கங்காக்கா கிட்ட கேட்டால் அவங்களும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னக்கா உனக்கு பிரச்சனை? சொன்னால் என்னால் முடிஞ்சால் நான் தீர்த்து வைப்பேன்ல. வீரா கிட்ட பேசவா? உனக்கு என்னதான் பிரச்சனைக்கா என்றாள். ஏய், நீ பாட்டில் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி எதையாவது பேசி அவர் குழப்பி விடாத. நாங்கள் நல்லா தாண்டி இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. நீ வேணும்னா மாமாவையே கூப்பிட்டு கேளு, எங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை இல்லை என்றாள் யமுனா. அவர்கிட்டயே பேசிக்கிறேன் என்றாள் ரோஜா. அவர்கிட்ட பேசினாலும் இதையே தான் சொல்லுவார், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. சரி, உன் ஆசைக்கு வேணும்னா நீ அவர்கிட்ட பேசிக்கோ என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் யமுனா.
அப்போது அந்த பக்கம் வீரா வந்து கொண்டிருந்தான். வீரா என்றாள் ரோஜா. ஆ ரோஜா, எப்படி இருக்க? ஏதாச்சும் வேணுமா என்றான் வீரா. இல்லை இல்லை, வந்ததுலேருந்து ஆளை பார்க்கலையே, அதான் கூப்பிட்டேன் என்றாள் அவள். நான் கடை வரைக்கும் கொஞ்சம் சாமான் வாங்குறதுக்காக போயிருந்தேன், வந்து ரொம்ப நேரமாச்சோ என்றான் வீரா. இல்லை, நானும் இப்போதான் வரேன் என்றாள் அவள். எல்லாரும் வந்துட்டாங்களா ரோஜா என்று கேட்டான். ம், எல்லாரும் வந்துட்டாங்க. உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் என்றாள் ரோஜா. தனியாவா? என்கிட்டயா? என்கிட்ட தனியாக பேச என்ன இருக்கு? சரி வாமா என்று அவளை அழைத்து கொண்டு அவன் வீட்டிற்கு சென்றான். சொல்லு ரோஜா, என்கிட்ட தனியாக பேச என்ன இருக்கு? ஏதாவது பிரச்சனையா என்றான் வீரா. பிரச்சனை தான் வீரா, ஆனால் எனக்கு இல்லை, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கலாமேன்னு தான் கூப்பிட்டேன் என்றாள். எனக்கு பிரச்சனையா? எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? எனக்கு ஒரு பிரச்சனை இல்லையே, நல்லா தானே இருக்கேன் என்றான். உங்களுக்குன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை வீரா, உங்களுக்கும் அக்காவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? யமுனா அக்கா முகம் நல்லாவே இல்லையே, பழைய மாதிரி அவங்க முகத்தில் கலகலப்பே இல்லை. என்னாச்சு வீரா? எதாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள், என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் என்றாள் ரோஜா. ஐயோ ரோஜா, எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கோம். ஆனால் அவகிட்ட என்ன பிரச்சனைனே எனக்கு ஒன்றும் புரிஞ்சுக்க முடியலை ரோஜா, கண்ணா பின்னான்னு உளர ஆரம்பிச்சிட்டா என்றான் அவன். அதைத்தான் கேட்குற வீரா, என்னாச்சு? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எதை பற்றி பேசுகிறாங்க என்றாள் அவள். எதை பற்றியும் பேசலை ரோஜா, குழந்தை இல்லைங்கிற வருத்தம் அவளுக்கு இப்போ வந்துடுச்சு. முதல் வாழ்க்கையில் குழந்தை இல்லாமல் தான் இவ்வளவு பிரச்சனையாச்சு. அப்போ கூட நீ அவளும் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணீங்களாமே, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொன்னதா சொன்னா. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த வாழ்க்கையில் நமக்கு குழந்தை இல்லை? அப்போது எனக்கு தான் எதுவும் பிரச்சனையோன்னு அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அந்த கவலை தான் அவள் முகத்தில் தெரியுது. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், உனக்கு எந்த குறையும் இல்லை, நமக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகலை, கொஞ்சம் வெயிட் பண்ணு, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொன்னேன். அவள் கேட்குற மாதிரி இல்லை, மனசுக்குள்ளே எதையோ போட்டு குழப்பிக்கிட்டு அதை பற்றியே யோசிச்சுட்ருக்கா. நிதானமாக இருந்து சந்தோஷமாக இருந்தால் தானே எல்லாத்துக்கும் வழி பிறக்கும். எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா எப்படிமா என்றான் வீரா. புரியுது வீரா, உங்கள் சூழ்நிலை எனக்கு புரியுது. ஆனால் அக்காவோட மனநிலையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? நீங்கள் ஒன்று செய்யுங்க வீரா, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக எங்கேயாவது கிளம்பி ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வாங்க, மனசுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும் என்றாள் ரோஜா. போகலாம் தான், ஆனால் உங்கள் கங்காக்காவும் அவங்க வீட்டுக்காரருமே இப்போதான் மனம் விட்டு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழ்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு நாங்கள் மட்டும் போகிறது சரியாக வருமா என்றான் வீரா. அப்போது ஒன்று செய்யுங்க, எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வாங்க. எனக்கு இந்த சூழ்நிலை பற்றிலாம் தெரியல வீரா, இல்லைனா நாங்கள் போகும்போது உங்களுக்கும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணியிருப்போம் என்றாள் ரோஜா.
அதெல்லாம் தப்பு ரோஜா. உங்களுக்கு இது ஹனிமூன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது அது வேற, அது ஜாலியாக இருக்கும். எங்கள் கூடலாம் வந்தீங்கன்னா அது ஃபேமிலி ட்ரிப் மாதிரி ஆகிடும். அது உங்களுக்கு ஹனிமூன் மாதிரி சந்தோஷமாக இருக்காதும்மா. நீங்கள் போகிறபடி போயிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இவங்களை கூட்டிகிட்டு நாங்கள் ரெண்டு குடும்பமும் எங்கேயாவது போயிட்டு வரோம். நீ சொல்கிறதும் கரெக்டு தான் ரோஜா. வெளியில் போயிட்டு ரெண்டு நாள் இடம் மாதிரி இருந்தால் அவளுக்கும் மைண்டுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் கிளம்புறதுக்கு மறுநாளே நாங்களும் கிளம்புறோம். இன்னைக்கு நைட்டே பிளான் பண்ணுறோம் என்றான் வீரா. சரி வீரா, பார்த்துக்கோங்க. ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்லுங்கள், இல்லைன்னா அவரை ரூமெல்லாம் புக் பண்ண சொல்லவா என்றாள். இல்லை இல்லை, அதெல்லாம் சரியாக வராது ரோஜா. அவர்கிட்டயெல்லாம் போய் கேட்கக்கூடாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணமெல்லாம் என்கிட்டே இருக்குது, நாங்களே போயிட்டு வந்துடுறோம். நீங்கள் சந்தோஷமாக உங்கள் ஹனிமூன் பயணத்தை பாருங்கள், நாங்களும் எங்கள் ஹனிமூன் பயணத்தை பார்க்குறோம் என்றான் சிரித்து கொண்டே வீரா. ரோஜாவும் சிரித்தாள். சரி வீரா, ரொம்ப நன்றி. நான் போனதுக்கப்புறம் இதை பற்றி அக்கா கிட்டேயெல்லாம் பேசி நீங்களும் எங்கேயாவது போயிட்டு வாங்க, எல்லாருக்குமே கொஞ்சம் மனமாற்றமாக இருக்கும் என்றாள் ரோஜா. கண்டிப்பாக கண்டிப்பாக போகிறேன் ரோஜா என்றான் வீரா. சரி வாங்க, நம்மளை தேட போகிறாங்க, அங்கே போகலாம் என்று இருவரும் இங்கிருந்து அங்கு சென்றார்கள். சாப்பாடு தடபுடலாக செய்து கொண்டிருந்தார்கள். சாப்பாடு வாசனை கம கமன்னு இருக்கு. எங்கள் அம்மா சமைக்கும்போது வருகிற வாசனை மாதிரி. அப்போல்லாம் தீபாவளி பொங்கல்னா தான் இதெல்லாம் அதிகமாக செய்வாங்க. நானும் என் தங்கச்சியெல்லாம் உட்காந்து எப்படா சமையல் முடியும் சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அந்த காலம்லாம் ஓடி போச்சு. என் வாழ்க்கையில் பல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். இன்னைக்கு என் தங்கச்சி பொண்ணுங்க அதே மாதிரி சமைச்சு நமக்கு விருந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க என் தங்கச்சி இல்லையேன்னு மனசுக்கு ஒரு மாதிரி கலக்கமாக தான் இருக்கு என்றார் தர்மராஜ். அப்பா, அத்தை போனாலும் அத்தை பொண்ணுங்களையெல்லாம் உங்கள் கண்ணில் காட்டிட்டு தானே போயிருக்காங்க. அவங்க கையில் சாப்பிட முடியாதுன்னாலும் செஞ்சு போடுறதுக்கு தான் இப்போ உங்கள் தங்கச்சி பொண்ணுங்க இருக்காங்கல்ல என்றான் மனோஜ். சாப்பிடுவது மட்டுமாடா விஷயம்? அவங்களுக்கு செய்கிற கடமையெல்லாம் ஒரு அண்ணனா செய்யாமல் கை கழுவிட்டு என் வாழ்க்கையை மட்டும் பார்த்துட்டு சுயநலமாக இருந்துட்டேன்டா. குற்ற உணர்ச்சியாக இருக்கு மனோஜ் என்றார் தர்மராஜ். அப்பா, பழசையெல்லாம் விட்டுருங்க. இப்போ இருக்கிற வாழ்க்கையில உங்களோட உறவுகளுக்கு மத்தியில இருக்கீங்க, இதை சந்தோஷமா கொண்டாடுங்கப்பா என்றான் மனோஜ். அதுவும் சரிதான்ப்பா என்று பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு வழியாக சமையல் வேலையும் முடிந்தது. அனைவருக்கும் பந்தி பரிமாறப்பட்டது. எல்லாரையும் ஒன்றாக உட்கார வைத்து யமுனாவும் கங்காவும் அனைவருக்கும் பரிமாறினார்கள். அக்கா, நாங்களும் பரிமாறுறோம் என்றார்கள் ரோஜாவும் ராஜியும். நீங்க ரெண்டு பேரும் புது பொண்ணுங்க, உங்களுக்கு தான் விருந்தே வைக்கிறோம். ரெண்டு பேரும் உட்கார்ந்து அவங்க அவங்க கணவர்களோட சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க என்று வடை பாயாசத்துடன் தடபுடலாக அசைவ விருந்து ரெடி பண்ணி அனைவருக்கும் பரிமாறினார்கள்.
சந்தோஷமாக அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் அனைவருக்கும் வெத்தலை பாக்கு கொடுத்தாள் யமுனா. இது எதுக்குக்கா என்றாள் ராஜி. சாப்பிட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு சாப்பிட்டாலும் இதை போட்டால் ஜீரணமாயிடும், அதுக்குத்தான் வெத்தலை போடுறது என்றாள் அவள். அப்படியா, எனக்கு இது தெரியாதே என்றாள் ராஜி. இது வரைக்கும் தெரியாதுல்ல, இனிமே தெரிஞ்சுக்கோ என்று சொல்லி அவள் வாயில் வைத்து திணித்து விட்டாள் யமுனா. இப்போ இந்த வெத்தலை எப்படி செவக்குதுன்னு பார்த்தா தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கெல்லாம் உங்க கணவர் மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு என்றாள் யமுனா. அப்படியா, மருதாணிக்கு தானே சொன்னாங்க, வெத்தலைக்கும் அப்படி ஒரு மகிமை இருக்கா என்ன என்றாள் ரோஜா. ஆமா, வெத்தலை செவக்கிறத வச்சுதான் கணவன் மேல எவ்வளோ அன்புன்னு சொல்லுவாங்க என்றாள் அவள். அப்படின்னா அவசியம் நாங்க போடணுமே என்று ரோஜாவும் ராஜியும் போட்டி போட்டு வெத்தலை போட்டு கொண்டிருந்தார்கள். முதலில் ரோஜாவின் நாக்கு சிவப்பாகிவிட்டது. ஆனால் ராஜிக்கு சிவக்கவில்லை. பயம் வந்துவிட்டது அவளுக்கு. ஒருவேளை நமக்கு அவர் மேல அன்பில்லைன்னு நினைச்சிடுவாரோ என்று. கொஞ்சம் சுண்ணாம்பை எடுத்து வைத்து இன்னொரு வெத்தலை போட்ட ராஜியின் உதடுகளும் சிவப்பாகிவிட்டது. அடடா, இவ்வளவு பாசமா ரெண்டு பேருக்கும் உங்க புருஷன் மேல என்று நக்கல் பண்ணி சிரித்தார்கள் அனைவரும். அந்த இடமே கலகலவென்று இருந்தது. நேரம் ஆகிக்கொண்டே இருந்தது. மாமா, நீங்க சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பீங்களே, பெட் ரெடி பண்ணி தரேன், படுத்துக்கிறீங்களா என்று கங்கா கேட்க, அதுவும் சரிதான், நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், நல்லா சாப்பிட்டேன் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா வாங்க என்று யமுனா வீட்டில் கொண்டு போய் தர்மராஜை படுக்க வைத்துவிட்டு அனைவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நேரம் ஆகி கொண்டே இருந்தது. சரிக்கா, நாங்க கிளம்புறோம் என்றாள் ரோஜா. சரிடி, நீங்க கிளம்புங்க என்று சொல்லி அவளை வழி அனுப்பி வைத்தார்கள். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.